ஓம் ஸ்ரீ சாய்ராம். அக்டோபர் இருபத்தி ஐந்து ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். ஒரு நாள் துறவி ஒருவர் கங்கையில் நீராடி கொண்டிருந்த போது ஓடும் நீரில் மிதந்து சென்று கொண்டிருந்த மரக்கட்டையின் மீது ஒரு தேள் இருப்பதை கண்டார். தேள் என்ற நாமரூபத்தில் இருப்பதும் இறைவனே என்றெண்ணி அந்த தேளை காப்பாற்ற விரும்பினார். எனவே அதை தனது உள்ளங்கையில் எடுத்தார். ஆனால் அது அவரை கொட்டியது. உடனே அதை தண்ணீரில் போட்டுவிட்டார். பின்னர் பச்சாதாபப்பட்டு அதை மீண்டும் கையில் எடுத்தார். இவ்வாறு அது அவரை ஐந்தாறு முறை கொட்டியது. இருப்பினும் அவர் தனது காப்பாற்றும் முயற்சியை கைவிடவில்லை. ஒரு வழியாக அந்த தேள் வறண்ட நிலத்தில் இறக்கிவிடப்பட்டு உயிரோடு மகிழ்ச்சியாக தன் வழியில் சென்றது. அவரது முயற்சிகளை பார்த்த பலர் அவரது முட்டாள்தனமான மிகைப்படுத்தப்பட்ட அனுதாபத்தை கண்டு எள்ளி நகையாடினர். அந்த துறவி தேள் எனக்கு ஒரு பாடத்தை கற்பித்ததாகவும் அதற்கு தான் நன்றி செலுத்துவதாகவும் அவர்களிடம் கூறினார். அது என்ன என்று அவர்கள் கேட்டார்கள். எது நடந்தாலும் உன்னுடைய உள்ளார்ந்த இயல்பிற்கேற்ப நடந்து கொள், இதுவே அது எனக்கு கற்றுத்தந்தது என்று அவர் கூறினார். அதன் இயல்பு கொட்டுவது. யார் எப்போது என்பதையெல்லாம் பொருட்படுத்தாமல் அது கொட்டியது. மனிதனின் இயல்பு ஞானத்தை அடைவது. ஆனந்தமே மனிதனின் சாராம்சம். பிரேமையே அவனுடைய போஷிக்கும் இரத்த ஓட்டம். சாந்தியே அவனுக்கு வழிகாட்டி இயக்கும் பார்வையாகும். தெய்வீக அருளுரை, ஏப்ரல் இருபத்தி ரெண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து அறுபத்தி ஏழு. ஏழைகளிடம் பரிவுணர்வு நிறைந்தவர்களாக, அவர்களுக்கு சேவையாற்றுவதில் ஆர்வமுள்ளவர்களாக இருப்பவர்களின் இதயங்களில் இறைவன் குடியிருப்பான் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.